விக்ரமாதித்யனை ஏமாற்றிவிட்டு புதையலை மூட்டையாக கட்டிக்கொண்டு இருட்டான குகைக்குள் வேகமாக ஓடிய வேதாளம் ஓரிடத்தில் ஓடாமல் அசையாமல் நின்றது. புதையலை மீட்க துரத்தி வந்த விக்ரமாதித்யன் வேதாளம் வசமாக சிக்கிக் கொண்டது. இனி எளிதில் அதனிடமிருந்து புதையலை மீட்டுவிடலாம் என்று தன்னுடைய நீண்ட வாளை இரண்டு கைகளாலும் கெட்டியாக பிடித்துக்கொண்டு வேதாளத்தை நெருங்கினான். வேதாளத்தை பார்த்து, வேதாளமே, உன்னை கொல்வதை நான் விரும்பவில்லை. அதனால் மரியாதையாக புதையலை கொடுத்துவிடு. இல்லையெனில் நான் என் மனதை மாற்றிக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படலாம். இது எனது இறுதி எச்சரிக்கை என்று மிரட்டல் விடுத்தான். வேதாளம் அவனை நக்கலாக பார்த்து கடகடவென இடிமுழங்க சிரித்துவிட்டு, விக்ரமா, உன் தைரியத்தையும் வீரத்தையும் பாராட்டுகிறேன். ஆனால் பல லட்சம் வருடங்களாக பாதுகாத்து வந்த இந்த பொக்கிஷங்களை உன்னிடம் கொடுக்க நான் என்ன முட்டாளா? உன்னை போல் எத்தனை பேர் இந்த பொக்கிஷத்தை எடுக்க வந்து மண்ணை கவ்வியிருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியாது. இது உனக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்காது என்று சொன்ன நொடியில் பக்கத்தில் ஆழம் தெரியாத இருட்டான குழிக்குள் குதித்தது. திகைத்துப் போய் நின்ற விக்ரமாதித்யனுக்கு ஒரு நிமிடம் கழித்து திடீரென்று தண்ணீருக்குள் வேதாளம் விழும் சப்தம் கேட்டது. அப்படியென்றால் இருட்டான பள்ளத்திற்குள் தண்ணீர் இருக்கிறது, அதில்தான் வேதாளம் குதித்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட விக்ரமாதித்யன் ஒரு கணம் தயங்கினாலும் நாட்டு மக்களுக்கு கிடைக்கும் நல்ல வாழ்க்கைக்காக தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு ஆழம் தெரியாத அந்த இருட்டு பள்ளத்திற்குள் குதித்தான். இருட்டுக்குள் ஒரு நிமிட கீழ்நோக்கிய பயணத்திற்கு பின் தண்ணீரில் தொபீரென்று விழுந்தான். பளிங்கு போன்ற தண்ணீர் என்பதால் வேதாளம் அதன் அடியாழத்திற்கு நீந்தி செல்வதை பார்த்தான். சற்றும் தயங்காத விக்ரமாதித்யன் பின்தொடர்ந்து நீந்தி வேதாளத்தை துரத்தினான். தண்ணீரின் அடிப்பகுதியில் ஒரு பெரிய பாறை தென்பட்டது. அதில் உள்ள ஒரு குகையில் வேதாளம் நீந்தி உள்ளே சென்றது. பின்தொடர்ந்து குகைக்குள்ளே நீந்தி சென்ற விக்ரமாதித்யன் குகைக்குள் ஒரு பாறையின் ஓரத்தில் புதையல் மூட்டையை வைத்துவிட்டு ஒய்யாரமாக மூட்டையின் மேல் சாய்த்துக் கொண்டு சிரித்துக் கொண்டு படுத்திருந்தது வேதாளம். விக்ரமாதித்யன் அருகில் நீந்தி வந்ததும், வா விக்ரமா, எனது பாதாள குகைக்கு உன்னை வரவேற்கிறேன். புதையலை தேடி இவ்வளவு ஆழத்திற்கு வந்திருக்கிறாய் என்றால் அருமை. உன் தைரியம் பாராட்டுக்குரியதுதான். சரி, இந்த புதையல்தானே வேண்டும், எடுத்துக்கொள். அதற்கு முன் நான் ஒரு கதை சொல்வேன். கதையின் முடிவில் கேள்வி கேட்பேன். பதில் சரியாக இருந்தால் இந்த புதையலை நானே உனது அரண்மனைக்கு சுமந்து வந்து வழங்கிவிடுவேன். பதில் சரியாக இல்லாவிட்டால் இந்த நீரிலேயே நீ மூச்சு முட்டி இறந்து விடுவாய். இப்போது கதையை சொல்கிறேன். அதற்கு முன் நீ மூச்சு விடுவதற்காக இதோ இந்த பெரிய நீர்க்குமிழிக்குள் இருந்து கொள் என்று சொன்ன வினாடியிலேயே ஒரு பெரிய நீர்க்குமிழிக்குள் விக்ரமாதித்யன் நின்று கொண்டிருந்தான். இப்போது நான் சொல்லும் கதையை கவனமாக கேள் என்று சொன்ன வேதாளம் கதையை சொல்ல ஆரம்பித்தது.